என் அன்பு வணக்கம். இன்றைக்கி வெஜிடபிள் பொரியல் தான் பண்ண போகிறேன். எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது நம்ம சாலட்டாக கூட சாப்பிட்லாம். ஆனால் நான் குக் பண்ணி சாப்பிட்லான்னு இருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். இது கொய்த்தில், அதாவது கேபேஜுக்கு பதில் இந்த மாதிரி இது ஒரு விதமான கேபேஜ் தான். ஸோ இது வந்து பர்கர் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்ற கேபேஜ். இதை நான் குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குக்கும்பர், நம்ம ஊர் வெள்ளரிக்காயில் இந்த ஊர் வெள்ளரிக்காவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியனோட லீஃப் எடுத்து வச்சுருக்கோம் கொஞ்சமாக. ஸோ தக்காளி, ஒரு தக்காளி அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகாய், இது காரமாக இருக்காது, பெரிய பெரிய பச்சை மிளகாய், அதனால வேண்டி ஒரு மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி நம்மளுடைய தேவையான அளவு.
நம்ம ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ஆயிலில் குக்கிங் ஆயில் எடுத்திருக்கோம். பேன் நல்லா காஞ்சிடுச்சு. ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த ஆயில் இருக்கோ அந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ஆலிவ் ஆயில் கிடச்சிது, அதனால வேண்டி யூஸ் பண்ணுறேன். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஆனியன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா கலாரி கொடுத்துருங்க. இது நல்லா சாண்ட்விச் மாதிரி சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாண்ட்விச்சோடு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி எல்லாத்தோட சைட் டிஷ்ஷும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப குக் பண்ண வேண்டாம், மீடியமாக குக் ஆனால் போதும். உண்மைக்கு சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஸோ வேறு லெவலுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்குங்க இந்த மாதிரி. ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் பொரியல் தான் நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த கேபேஜோட லீஃப் ஆட் பண்ணிக்கலாம், கேரட் ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் குக்கும்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆனியன் லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் தான் இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. ஆட் பண்ணி தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அனல் கம்மியாக வச்சுட்டு இதுலேயே வத வதக்கிடுங்க. ஏன்னா குக்கும்பரு வாட்ரியாக தான் இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி நம்மளுடைய வெஜிடபிள் பொரியல். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சப்பாத்தியோட ரோல் பண்ணலாம், இட்லி, தோசை எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ரைஸோடு பிசைஞ்சு சாப்பிடும் வேறு லெவலுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வேறு ஒரு பவுலில் மாற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ரொம்பவும் டேஸ்ட்டான சிம்பிளாக நம்மளுடைய பேனில் வெஜிடபிள் பொரியல் தான் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வெஜிடபிள் அந்த வெஜிடபிள் எந்த வெஜிடபிள் கிடைக்குதோ நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.